வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான் சமீபத்தில் போயிட்டு வந்த காடறிதல் அப்படிங்கிற ஒரு பயணத்தை குறித்து தான். இரண்டு நாள் நிகழ்வு இது. வழக்கமான சுற்றுலாவை போல் இல்லாமல் ஒரு சுற்றுச்சூழலை குறித்து, இயற்கையை குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். இதை கோவை சதாசிவம் ஐயா, சுற்றுச்சூழல் ஆர்வலர், எழுத்தாளர் கோவை சதாசிவம் ஐயா அவங்க தலைமையில் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த நிகழ்வு நடக்குது. ஆற்றல் பிரவீன்குமார் அப்படிங்கிறவங்க இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. நாங்கள் ஒரு எழுபது பேர் கொண்ட குழுவாக போனோம். போன இடங்கள் பார்த்தோன்னா காந்தளூர், மறையூர், சின்னாறு பகுதிகள். ஸோ முதல் நாளில் வந்து காந்தளூர் பார்த்தோம். ஸோ அந்த முதல் பாகம் வீடியோவில் வந்து முதல் நாள் மட்டும் காட்டியிருக்கேன். இரண்டாவது நாள் மறையூர் மற்றும் சின்னாறு ஃபாரஸ்ட் அது உள்ள உள்ள ட்ரெக்கிங்லாம் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து வழக்கமான ஒரு டூர் அப்படி சொல்ல முடியாது, ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது முதல்ல நாங்கள் முதல் நாள் பார்த்த இடம் அப்படிங்கிற வந்து முருகன் கடவு அப்படிங்கிற இடம். இந்த இடம்லாம் வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக எழுபது பேர் கொண்ட டீம் அப்படிங்கிறனால ஜீப்பு ஒரு எட்டு எட்டு பேராக பிரிஞ்சிருந்தோம். பின்பக்கம் தான் இடம் கிடச்சி. ஸோ பேக் சைடு வியூலேருந்தே காமிச்சிருக்கேன். இந்த இடத்துக்கு பேர் முருகன் கடவு, காந்தளூரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு நல்ல பாறை மேலே ஜீப் ஏற்றிட்டு போயிட்டு ஒரு அட்வென்ச்சர் மாதிரி பண்ணுவாங்க. பட் அதை தாண்டிலும் இங்கே வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்குது. ஸோ அதை தான் எங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஐயா அவர்கள் சொன்னாங்க, இதை வந்து ஜஸ்ட் ஒரு அட்வென்ச்சர் பிளேஸ் மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்த இடம் அப்படிப்பட்டது கிடையாது. இங்கே வந்து கல் திட்டைகள், கல் பதுகைகள், அதாவது பெருங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம் இது அப்படிங்கிற குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இதான் அந்த முருகன் கடவு. இன்றைக்கி அட்வென்ச்சர் பிளேஸ் மாதிரி நிறையா பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டிலும் இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே தூரத்தில் ஒரு அருவி தெரியுது பார்த்தீங்களா, சின்னதாக தெரியும் அந்த நான் கை காட்டுற இடத்துல. அதுக்கு பேர் இறைச்சிப்பாறை அருவி. நாங்களும் இந்த பயணத்தில் ஒரு பகுதியை அருவிக்கெல்லாம் போய் குளித்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே இன்றைக்கி ரொம்ப இந்த இடம் கொஞ்சம் கமர்ஷியல் ஆக்கப்பட்டுருச்சு. பட் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படம், வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நடுவில் கோவை சதாசிவம் ஐயா வந்து இந்த இடத்தோட சிறப்புகளை வந்து விளக்கி இருந்தாங்க. இது ஏன் முக்கியம், எப்படிப்பட்ட இடம், இங்கே மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு மலை மேலேருந்து ஒட்டுமொத்த பகுதிகளையும் பள்ளத்தாக்குகளையும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு இடம், இங்கேருந்து நல்லபடியாக சர்வே சர்வேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அந்த வேலி போடுற இடத்துக்கு பின்னாடிலாம் அந்த கல் திட்டை, கல் பதுகை அப்படிங்கிறது இருக்குது. அது ஒன்றும் கல் வீடுகள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதியில் அந்த ஜீப்பில் போகும்போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. முதல் நாள் நாங்கள் காந்தளூர் பார்த்தோம். காந்தளூரில் இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு அருவிக்கு போனோம். அப்புறம் ஒரு பழத்தோட்டங்கள் பார்த்தோம். நாங்கள் தங்கியிருந்த இடமே ரொம்ப இயற்கை சுற்றுச்சூழல் அற்புதமாக இருந்துச்சு.
இதுதான் அந்த அருவிக்கு போகிற இடம். இது வந்து கச்சாலம் அருவி அப்படின்வாங்க. நான் அந்த முருகன் கடவுளேருந்து காமிச்சது இறைச்சிப்பாறை அருவி. நாங்கள் இங்கே குளிக்க போனதுங்கிறது கச்சாலம் அருவி அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதையை ஜீப் வரக்கூடியதான். பட் நாங்கள் போன பாதையில் ஒரு இடத்துல ஜீப் மாட்டிக்கிச்சு. அதனால கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டாங்க, நடந்து போகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. பட் அதுவும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே தான் அந்த ஜீப் மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்கும்போது கூட கொஞ்சம் நேரான தரை அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் போன எல்லா இடங்களுமே பயங்கரமான ஏற்ற இறக்கமான இடங்கள் தான். ஏன்னா கேரளாவே உங்களுக்கு தெரியும், அதோட நிலப்பரப்பே சமதளமாக இருக்காது, ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஸோ அந்த ஜீப்பு வர்றதுக்கான எல்லா வழியும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஜீப் மாட்டிக்கிட்டதுனால நாங்கள் கொஞ்சம் நடந்து தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு எண்ணூறு மீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் நடந்து போயிருப்போம். அருவிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. தூரத்தில் தெரியுது பாருங்கள், பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இங்கே கிளைமேட்டே பார்த்தோன்னா நமக்கு இந்த காந்தலூரில் ஒரு இருபது டிகிரி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்கே தண்ணி இன்னும் சில்லுன்னு இருந்துச்சு. அதை தாண்டிலும் அந்த அருவிக்கு போகிற இடம் அந்த பாறைகள் ரொம்ப வழுக்கக்கூடியதாக இருந்துச்சு. அருவியோட ஹைட் பார்த்தோன்னா நமக்கு திற்பரப்பு ஃபால்ஸ் மாதிரி சின்னது தான். பட் அந்த போய் குளிக்கிற திற்பரப்புல நல்லா சமாதானமாக இருக்கும், நம்ம போய் நீட்டாக குளிச்சுட்டு வரலாம். இங்கே அப்படி கிடையாது, அந்த பாறையெல்லாம் ரொம்ப வழுக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக ஏறி இறங்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் இது. இங்கே குளிச்சுட்டு அடுத்ததான் நாங்கள் எங்களுடைய தங்கக்கூடிய அறைக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியத்தில் பழத்தோட்டங்கள் பார்த்தோம். இரண்டாவது நாளில் மறையூர் சுகர் ஃபேக்ட்ரி, அப்புறம் சின்னாறு வனப்பகுதி, அது கேரளா கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி தான் போக முடியும், அதெல்லாம் பார்த்தோம். அது இரண்டாம் பாகத்தில் சொல்கிறேன். இந்த முதல் பாகத்தில் முதல் நாள் பயணம் மட்டும் காட்டியிருக்கேன். நாங்கள் ஒரு எண்பது பேர் கொண்ட டீம், ஒரு எழுபதுலேருந்து எண்பது பேர் இருப்போம். எட்டு ஜீப்பில் போனோம், ஜீப்புக்கு எட்டு பேர். இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்களே தனியாக கூட காந்தளூர் போயிட்டு போக முடியும். பட் அது வந்து ஒரு டூர் டூரிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும், ஒரு டூர் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் போனது ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு பயணம் மாதிரி. ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த இடத்தோட முக்கியத்துவம் முக்கியத்துவம் குறித்து நாங்கள் எங்களுக்கு வந்து சொன்னாங்க சூப்பராக. ஏன்னா அந்த பயணமே காந்தலூரில் உள்ள சோலைக்காடுகள் அதை பார்க்குறதுக்காக தான். ஸோ அந்த சோலைக்காடுகளை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜீப்பில் உட்காந்து போகிறதும் இருக்கட்டும், ஜீப் போகிறத பார்க்குறதும் இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஓன் வெஹிக்கிளில் அந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் போக முடியாது.
ஸோ இது நாங்கள் தங்கியிருந்த இடம். நல்லா கேம்ப் செட்டப்பில் பண்ணியிருந்தாங்க. நைட்டு இங்கே கேம்ப் ஃபயர்லாம் இருந்துச்சு. கேம்ப் ஃபயர்னால் வழக்கமாக ஆட்டம் பாட்டம் அந்த மாதிரி இல்லை, நிறையா நாங்கள் சுற்றுச்சூழலை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு அறிவு சார்ந்த பயணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். டென்ட் இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு பத்து பன்னெண்டு டென்ட்டுக்கிட்ட இருந்துச்சு. இதில் ஒரு பகுதியினர் தங்கணும், மற்றவங்க இன்னும் கொஞ்சம் வேறு இடம் இல்லாதவங்க ரூம் அந்த மாதிரி தான் ஸ்டே பண்ணாங்க. ஒரு மலை அடிவாரத்தில் ரொம்ப பிரமாதமாக தூறல் சாரல் ஒரு லைட்டான பனிப்பொழிவு மாதிரி ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. இங்கேயே நமக்கு சாப்பாட்டு வசதியெல்லாம் இங்கேயே பண்ணியிருந்தாங்க. டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது ஏன் டென்ட்டுக்கு மேலே இப்படிலாம் கவர் பண்ணிக்காங்கன்னா, இதெல்லாம் இன்னும் கூடுதல் பாதுகாப்புக்காக. நம்ம ரொம்ப அட்வென்ச்சருக்காக டென்ட்டில் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறையா பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுங்கிறனால ஒரு நல்ல பாதுகாப்பாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த இடமே கம்பி வேலி போட்டு, ஏன்னா நிறையா வன விலங்குகள் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறனால. மதியம் சாப்பிட்டு இப்போ நாங்கள் வந்த இடம் வந்து ஒரு பழத்தோட்டம், ஸ்னோலைன் ஃப்ரூட்ஸ் கார்டன். ஸோ இங்கே விதவிதமான பழங்கள் வந்து பயிரிட்டிருந்தாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மரத்தக்காளி, பேரிக்காய், பேசன் ஃப்ரூட். பேசன் ஃப்ரூட்லாம் நாங்கள் கூட வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா எக்கச்சக்கமாக நிறையா இருந்துச்சு. இது ஒவ்வொருத்தராக நாங்கள் மொத்தமாக க்யூவில் தான் நின்று போனோம். நிறைய புதிய மரங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பேசன் ஃப்ரூட்டு கொடியாக இருக்கட்டும், அது கொடியில் இருந்துச்சு, அதோட பூ அப்படின்னு நிறையா விஷயங்கள். இதில் நிறையா சிறுவர்கள் வந்திருந்தாங்க. நிறைய இயற்கை குறித்து அவங்களால கற்றுக்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைத்து வயதிலும் நாங்கள் எங்கள் டீமில் பார்த்தோன்னா இது ஒயிட் சப்போட்டா மரம். சில மரங்களில் பழங்களே பார்க்க முடிஞ்சு, சில இதில் பார்க்க முடியல. ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு மாவட்டங்களே நாங்கள் வந்திருந்தோம். உடுமலைப்பேட்டில் எல்லாருமே ஒன்றா அரேஞ்ச் ஆகி அங்கேருந்து நாங்கள் காந்தளூர் ஜீப்பில் வந்தோம். ஆரஞ்சு மரம் ஆரஞ்சு மரம் நான் இதுக்கு முன்னாடி ஊட்டியில் பார்த்துருக்கேன். பட் மித்த மரங்கள் இங்கே தான் புதுசாக பார்த்தேன். ஆப்பிள் ட்ரீலாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆரஞ்சு குட்டி குட்டியாக இலைகளுக்கு நடுவில் மறைஞ்சு கிடக்குன்னு சொல்லலாம். பட் இந்த வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு எல்லாமே ஒரே மரம் மாதிரி தெரியும். பட் நிறையா விதவிதமான மரங்கள் இருந்துச்சு. இப்போ பார்க்குறது பேசன் ஃப்ரூட்டோட கொடி. அந்த பழங்கள் உங்களுக்கு தெரியும், உருண்டை உருண்டையாக தெரியுது வந்துட்டு பேசன் ஃப்ரூட். இங்கே பாருங்க, நல்லாவே பார்க்கலாம். இது காய் பழுத்ததுக்கு பிறகு நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். இது அதோட பூ வயலட் கலரில் இருக்கிறது.
அடுத்ததாக பேரிக்காய் மரம். பேரிக்காய் மரத்தில் காய் பார்க்க முடியலை. பட் உண்மையை சொன்னால் அங்கே போய் பார்க்கும்போது எல்லா மரமும் டக்குன்னு பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். ஆரஞ்சு மட்டும் நமக்கு பளிச்சுன்னு தனியாக தெரியும். மற்ற மரம்லாம் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும். பட் எல்லாமே தனித்தனி மரங்கள் தான். ஒவ்வொரு ரகம் நமக்கு அது டக்குன்னு அந்த அடையாளம் கண்டுக்க முடியலை அப்படின்னு சொல்லலாம். ஆப்பிள் இருந்துச்சு. இது ஒரு சாத்துக்குடி மரம். இந்த இலைக்கு நடுவில் நடுவில் இருக்குது. நான் இன்னொரு இடத்துலையும் சாத்துக்குடி காமிக்கிறேன், இங்கே நல்லாவே தெளிவாக தெரியும். இது கூட இலைகளுக்கு எல்லாம் மறைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நிறையா மரங்களை வந்து கவர் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி. ஏன்னா பழம் கீழே விழுந்து அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஏன்னா இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தோன்னா மாங்காய் பறிக்கும்போது காயாக குழம்பு வைக்கிறோம்னா கீழே உழுக வைக்கலாம். பழம் வேணால் கீழே விழுந்துச்சுன்னா சரியாக பழுக்காது, கண்ணி போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இங்கே பாருங்க, சாத்துக்குடி பளிச்சுனே பார்க்கலாம். முதல்ல கூட இலைகளுக்கு நடுவில் மறைஞ்சிருந்துச்சு, இப்போ நல்லா பார்க்கலாம் சாத்துக்குடியை. இது ஒரு கொய்யா மரம் மாதிரி இருக்குது. அடுத்த ப்ளம்ஸ் மரம். ப்ளம்ஸ் பழமே பார்க்க முடியும். பாருங்கள், இதுவும் கொய்யா மரம் மாதிரி தான் இருக்குது. மேலே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு ப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. சொல்லப்போனால் இது கொய்யா மரம் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ப்ளம்ஸ் பழங்கள் பார்த்தோம். அடுத்து மரத்தக்காளி. இது என்ன பர்பஸ் பயன்படுத்துவாங்கன்னு எனக்கு தெரியலை. மேலே உச்சியில் ஒரே ஒரு காய் இருந்துச்சு. இதெல்லாமே நம்ம கீழேருந்து மேலே காட்டும்போது சன்லைட்டில் சரியாக பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். பட் நல்லா இருந்துச்சு, நேரில் போய் பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ப்ளம்ஸ் நல்லாவே தெரியுது, ரெண்டு காய் கிடக்குது. நாங்கள் போனப்போ நிறைய காய் பிஞ்சு விடுற நேரம் அப்படி தான் இருந்துச்சு. அடுத்த ஈவினிங் நாங்கள் வந்த இடம் வந்து ஒரு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்துட்டு எங்களுக்கு சதாசிவம் ஐயா அவர்கள் சோலைக்காடுகள்லாம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, இன்றைக்கி நாம் அதை எப்படி அழிச்சுக்கிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொன்னாங்க. இங்கே கீழே நீங்கள் புல் மாதிரி பார்க்குற எல்லாமே லெமன் கிராஸ். மர வீடுகள் சும்மா ஏறி இறங்கி பார்க்கலாம். இங்கே லெமன் கிராஸ் ஆயில் எல்லாமே விற்கிறாங்க. ஏன்னா சோலைக்காடுகள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு கா காலிஃப்ளவர் காலிஃப்ளவரை போன்ற அமைப்புடைய காடுகள். அந்த அங்கே உள்ள மரங்கள்லாம் அந்த காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். அதோட முக்கியமான பர்பஸ் அப்படின்னு பார்த்தோன்னா மலையில் பெய்கிற அந்த மலையை மலையில் பெய்கிற ரெயின், அதாவது அதை மலையை வந்து சேகரித்து வைக்கிறது, அப்படியே கீழே வழிஞ்சு ஓட விடாமல் சேகரித்து தேவைக்கு ஏற்ப வழங்குறது தான். ஸோ சோலைக்காடுகள்ங்கிறது அழிக்கப்பட்டுச்சுன்னா இப்போ இங்கே இவ்வளோ நம்ம யூக்கலிப்டஸ் மரம் பார்க்குறோம், அதாவது தைல மரங்கள், இதெல்லாமே இயற்கையான மரங்களை அழிச்சிட்டு உருவாக்கப்பட்டதான். இதான் அந்த வியூ பாயிண்ட்.
நம்ம ஊட்டி கொடைக்கானல் எங்கே போனாலும் அங்கே உள்ள யூக்கலிப்டஸ் மரங்களோ, அதாவது தைல மரங்கள் அதுவோ அல்லது பைன் ஃபாரஸ்ட்டோ, இதெல்லாம் மனிதர் நம்மளுடைய தேவைக்காக உருவாக்குனது. மித்தபடி அதோட நேச்சரை நம்ம அழிச்சிட்டோம். ஸோ அந்த சோலைக்காடுகள்லாம் அழிக்கப்படும் போது மழையில் பெய்கிற அந்த மழை நீர் அப்படியே கீழே வந்துடும். ஸோ சேகரித்து வைக்கப்படாது. ஏன்னா இந்த மலைகளில் தான் ஆறுகள் உருவாகுது. அந்த ஆறுகளுக்கு தண்ணீர் இல்லாமல் போயிடும், மொத்தமாக சேகரித்து வழங்க முடியலைன்னா. ஸோ ஒரு மிக மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பே இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடும். நம்ம அதை குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் ரொம்ப எளிமையாக ஒரு சாதாரண இடத்துக்கு போகிற மாதிரி போகிறோம், இடங்களை அழிக்கிறோம். ஸோ இங்கே சதாசிவம் ஐயா அவர்கள் இந்த சோலைக்காடுகளை பற்றி, இந்த மலை மேலே இருக்கிற நமக்கு பார்த்தாலே தெரியும், அங்கே எங்கன்னா திட்டு திட்டாக இருக்கிறது சோலைக்காடுகள், புல்வெளியும் அதுக்கு பக்கத்தில் அப்படியே சோலைக்காடுகளுமா இருக்கும். காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும் அந்த மரங்கள் எல்லாமே. நாங்கள் எங்களுடைய குழு மொத்தமும் இருந்து, ஏன்னா இந்த இடங்களுக்கு நீங்கள் ஒரு சுற்றுலா பயணியாகவும் போக முடியும். ஆனால் இயற்கை சார்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குழுவோடு இணைந்து பயணிக்கும்போது நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம். மூன்று மாதத்திற்கு ஒரு ஒரு முறை இந்த நிகழ்வு நடக்குது. ஸோ நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா காடறிதல் அப்படிங்கிற பயணத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆற்றல் பிரவீன்குமார் அப்படிங்கிறவங்க இதை ஒருங்கிணைக்கிறாங்க. ஸோ இது முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் தங்குற லொக்கேஷன் போயிட்டோம். ஏன்னா காந்தலூரில் மூன்று இடங்கள், அந்த முருகன் கடவு, அப்புறம் பழத்தோட்டம், அதுக்கு பிறகு இந்த வியூ பாயிண்ட், எல்லா இடத்துலையுமே நல்லா டிஸ்கஸ் பண்ணோம். கச்சாலம் அருவி அதிலலாம் குளிச்சுட்டு இது நைட்டு ரொம்ப இந்த பயணத்தோட ரொம்ப முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே எங்களை குறித்து ஒவ்வொருத்தரை குறித்தும் நாங்கள் அறிமுகம் செஞ்சுக்கிட்டோம். ஸோ எழுபது பேரும் தமிழ்நாட்டோட ஒவ்வொரு பகுதிகள்லேருந்து வந்து பெங்களூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு தன்னறிமுகம் அப்படிங்கிற அந்த நிகழ்வு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறையா பேரை சந்திக்க முடிஞ்சிச்சு. புதிய அறிமுகங்கள், புதிய நட்புகள், புதிய நண்பர்கள். அதன் பிறகு ஐயா அவர்கள் அவங்களுடைய புத்தகங்கள் சிலவற்றையும் அறிமுகப்படுத்தினாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக சாப்பிட்டு நைட்டு அழகாக அந்த டென்ட்டில் ஸ்டே பண்ணிட்டோம். ஒரு சிலர் டென்ட் இல்லாமல் ரூம்லேயும் போய் ஸ்டே பண்ணாங்க. நைட்டெல்லாம் நான் வந்து ஆக்சுவலாக சீக்கிரம் படுத்துட்டேன் ஒரு பத்து மணிக்கு. அதுக்கு பிறகு மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், பார்க்கல. இங்கே கேம்ப் ஃபயர்லாம் பண்ணியிருந்தாங்க. இது நான் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்தது. அதுக்கப்புறம் கேம்ப் ஃபயர் பண்ணி அதுக்கு அடியிலேயே உட்காந்து நிறையா பேர் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் பத்து மணிக்கே போய் படுத்துட்டேன். பாருங்களா, சின்ன பிள்ளைங்களாம் வந்தாங்க. குழந்தைகளுக்கு நல்ல இயற்கையை கற்றுக்கிறதுக்கு ஒரு அருமையான பயணம். ஸோ நல்ல குளிரில் அற்புதமாக இருந்துச்சு. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இந்த மாதிரி காடறிதல் பயணம் போயிட்டு வாங்க. குழந்தைகளுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இரண்டாவது பாகத்தில் நான் இரண்டாம் நாள் பார்த்த இடங்கள் அனைத்தையும் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழா குறித்தும் நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.